அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு JKR Kannagi குழு. அந்த அணியின் தலைவர் கிட்டத்தட்ட மஞ்சு விரட்டிற்காக.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவர்களது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜாம்பவான் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சேரம் சிறுகுடி நாடு.
மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
1001 சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர்கள் தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாகவும், SP killer பாய் சார்பாகவும், SP killer காளையினுடைய உரிமையாளர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளரை பாராட்டி 1001 சிறப்பு பரிசு. SP killer boys தெற்கே இணைந்த நண்பர்கள் SP killer காளையினுடைய உரிமையாளர் VK Subramaniya தேவர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வர்ணனையாளரை பாராட்டி. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ராம காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப விளையாடக்கூடாது. தலைவர் சொல்லிட்டார், சங்க தலைவர் சொல்லிட்டாரு, விளையாடக்கூடாது. சங்க தலைவர் அறிவிக்க சொல்லிட்டார். கலந்து விளையாண்ட காரணத்தினால் சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு உதயாளர்கள்
வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் விழா குழுவின் சார்பாக.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக.